வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கரை பத்தி அழகா சொல்லியிருந்தீங்களே, இதெல்லாம் எப்படி நீங்க எழுதுனீங்க?
ம்
அப்படியே அந்த ஒரு வரைமுறைகள் சொன்னீங்கல்ல, ஒவ்வொரு படலம் படலம்னு, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு வந்து இந்த ஆஹ், உங்களுக்கு அத அந்த புராண கதை உங்களுக்கு எப்படி வரையணும் அப்படின்ட்டு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆமா சார். சார் ரொம்ப நாளாவே திருவிளையாடல் நான் மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கும் போது சுவாமி சன்னதியில இருக்கிற திருவிளையாடலை பார்த்து ரசிச்சிருக்கேன்.
ஆ ஆ
இதை எப்படியாவது ஓவியமா தீட்டணும்னு சொல்லி இருக்கும்போது சரி தபால் அட்டையில செஞ்சா என்ன, அது யாருமே இப்ப உபயோகப்படுத்துறது இல்ல.
ஆ ஆ ஆ
முந்தி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப ஒரு கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாகவே யாருமே இதை யூஸ் பண்றது இல்ல.
ஆ ஆ ஆ
அதை உபயோகப்படுத்தணும், மக்கள் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணும். அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடலையும் நம்ம அதை தபால் அட்டையில செஞ்சா இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியாகும், ஆஹ் சிவனுக்கு ஒரு தொண்டு செஞ்ச மாதிரி இருக்குன்னு நினைச்சு அதை செஞ்சதை வந்து நான் ஒரு பெரும் பாக்கியமாகவும் நான் நினைக்கிறேன்.
ம் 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 அப்படி சொல்லுங்க. ஆ, அப்ப இப்பிறவிய வந்து முக்திக்குண்டான அனுக்கிரகத்தை நீங்க பெற்றுட்டீங்கன்றீங்க.
ஒரு
வழிமுறைகள் அதானே முக்தி அடைஞ்சிருவீங்க ஒருக்கு. சரி, இதெல்லாம் எப்படிங்க வரைஞ்சீங்க? இதெல்லாம் காட்டுங்க பாப்போம்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து pen work sir, black pen work
ஆ ஆ, ஒவ்வொன்றா காட்டுங்க, கொடுங்க, நான் ஒவ்வொன்றா எடுத்து தரேன். காட்டுங்க பாப்போம். ஆ காட்டுங்க.
சார். இது வந்து பிளாக் பென் ஓவியம் சார். ரவிவர்மாவோட ஓவியங்களை ஓவியத்தை வந்து நான் பிளாக் பென்ல கருப்பு மையில வரைஞ்சிருக்கேன்.
ஆ ஆ பரவாயில்லையே. இது காட்டுங்க.
இது அடுத்து ஒரு இது ஒரு சிலை சார். இது ஒரு சிலை.
ஆ
இது வந்து நான் பென் ஒர்க்கு டாட்டு டாட்டு வச்சே நான் பண்ணிருக்கேன்.
ம்
குரத்தி குரத்தியினுடைய சிலை இது
ம் இதெல்லாம் வந்து வரைஞ்ச மாதிரி தெரியலையேங்கய்யா.
சார். வரைஞ்சதுதான் சார், வரைஞ்சது சார்.
ஆ
பாருங்க சார், வேணா இப்ப வரைஞ்சு வேணா காட்டுறேன் சார். இது வந்து பிளாக் பென்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமரை குளம் அந்த கோபுரம் வரைஞ்சது சார், தெற்கு கோபுரம்.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ பரவாயில்லையே. இது வந்து படத்துல பார்த்தது மாதிரிலாம் இருக்கு.
இது எல்லாம் இந்த சிற்பியினுடைய ஓவியர், பழங்கால ஓவியர் சிற்பியினுடைய ஓவியங்கள் பார்த்து ரொம்ப நான் பெருமிச்சிருக்கேன்.
ஆ ஆ
அவருடைய ஓவியங்களை பார்த்து நம்மளும் அதே மாதிரி வரையணும்னு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் இந்த மாதிரி நிறைய ஓவியங்களை பார்த்து ஸ்பாட்லயே பார்த்துட்டு வரைஞ்சு வீட்டுல வந்து அதை வந்து நான் ஸ்கெட்ச் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம் உங்க பேர் என்ன பேருங்கய்யா?
தங்கராஜு பாண்டியன்.
தங்கராஜ் பாண்டியன். நீங்க எத்தனை வருஷமா அந்த ஓவிய கலையில இருக்கீங்க?
ஒரு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தான் இருக்கிறேன். ஆனா ஆமா சார், இது நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் நகைத்தொழில் பார்த்துட்டு இருந்தேன்.
பதினஞ்சு வருஷம். சரி.
ஆசிரியரா மாறலாம், ஓவியரா மாறலாம்னு இப்ப இந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன் சார்.
ஆ பரவாயில்லையே. சரிங்க சார். இப்ப நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நீங்க
இப்போ நான் வந்து ஒரு தனியார் பள்ளியில ஓவிய ஆசிரியரா இருக்கேன் சார்.
தனியார் பள்ளியில ஓவியர் ஆசிரியரா இருக்கீங்க.
ஆமா சார்.
பரவாயில்லையே, பரவாயில்ல. இந்தாங்க, இதையும் சொல்லிருங்க. ஆ ஆ பரவாயில்லையே.
இது வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற ஒரு சரஸ்வதியினுடைய சிலை சார். ஆயிரங்கால் மண்டபத்துல இருக்கு அந்த ஓவியம் தான் சார்.
ஆ சரிங்க சார்.
இது பிளாக் பென்ல பண்ணது.
இந்தாங்க.
இது மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற அந்த ஓவியம் தான்.
ம் பரவாயில்லையே.
இது வந்து இந்த இருட்டு மண்டபத்துல இருக்கிற ஆஹ் அம்மன் சன்னதியில இருந்து உள்ள போறப்ப இருட்டு மண்டபம் நடுவுல இருக்கும்.
ம்
பழைய ஆமா சார், இருட்டு மண்டபம் ஒண்ணு இருந்துச்சு சார்.
இருட்டு மண்டபமா? இருட்டு மண்டபமே இல்லையா? தெரியலையே சார்.
சார் இப்ப இருட்டு மண்டபம் இருந்ததை வந்து இப்ப ஒளி கொடுத்து வெளிச்ச மண்டபம் ஆஹ் ஒளி கொடுத்த மண்டபம் ஆக்கிட்டாங்க சார்.
ஆ, வெளிச்ச மண்டபம் ஆக்கிட்டாங்களா?
அதுல வந்து இருக்கிற ஒரு அன்னமிட்ட ஒரு பெண்ணுடைய ஒரு சிலை தான் சார்.
அப்படியா?
அதை பார்த்து ஸ்பாட்லயே பண்ணது சார்.
பரவாயில்ல. ஆ ஆஹா.
பென்சில் ஓவியமா தீட்டினது.
ஆ
இதே அந்த சித்திர வீதியில இருக்கிற ஒரு நந்தியினுடைய சிலை, அதைத்தான் சார் இதை பண்ணியிருக்கேன்.
ம்
பென்சில் ஓவியமா தீட்டியிருக்கேன்.
சரி இந்தாங்க.
ம். இது என்ன சார்?
இது மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற ஒரு ஒரு ஓவியம். இது வந்து ஒரு சிற்பம் தான் சார். அந்த சிற்பத்தை தான் நான் பென்சில்ல ஸ்பாட்லயே போய் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நின்று அது என்ன பொசிஷன்ல இருக்கு, லைட் அண்ட் ஷேடெல்லாம் பார்த்து நான் வரைஞ்சிருக்கேன் சார்.
ம் ம் ம்
இது மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற ஒரு சிலை தான், அதை தான் நான் பண்ணியிருக்கேன் பென்சில் ஷேடிங்க.
ம் ம்
இது நந்தியினுடைய சிலை. உற்சவ மூர்த்தியெல்லாம் எடுத்துட்டு போவாங்கல்ல, அந்த நந்தியோடைய சிலை தான் இது, சுதை பொம்மை.
ம் ம்
இதெல்லாம் வந்து கம்பத்தடி மண்டபம், சுவாமி சன்னதி சன்னதிக்கு ஏற்ற மாதிரி சிவன் சன்னதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற கம்பத்தடி மண்டபத்துக்கு சுத்தி வர நிறைய சிலைகள் இருக்கு.
ம்
அதெல்லாம் நம்மளை என்னை மாதிரி ஓவியர்கள், இளம் ஓவியர்கள் வரைகிறதுக்கு நல்ல ஒரு பயிற்சி களம் அமையும். அதை வந்து கோயில் நிர்வாகம் அனுமதிச்சா இன்னும் நிறைய ஓவியர்கள் நம்ம நம்ம களம் பழங்கால பாரம்பரிய ஓவியத்தை மீட்டெடுப்பாங்க.
ம்
அதை கோயில் நிர்வாகம் முன்னெடுக்கணும்னு சொல்லி நான் இதை வந்து நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் சார்.
கேட்டுக்கிறீங்க. ரெண்டாவது வந்து இப்ப எல்லாம் பயலுகள்லாம் இப்ப நிறைய இப்ப ஓவியரா நிறைய வந்துட்டாங்கய்யா.
ம் சொல்லுங்க சார்.
நீங்க சொன்னது மாதிரி யாரோ ஒரு ஆள் சொல்லி பூரா ஓவியரா படிச்சு சர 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 சரன்னு வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, நிறைய ஓவியர்கள். ஆமா சார், இளம் ஓவியர்கள் நிறைய பேர் இப்ப சின்ன பள்ளி குழந்தைகளை பயங்கரமா என்னைய விட சிறப்பா வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
ஆ பரவாயில்ல. சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமா சார். ஆ
கால பைரவரே வரைஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆ சார், இது வந்து பிச்சாடனர். இது அந்த இருட்டு மண்டபத்தில் இருக்கிற சிவன் சிவன் பிச்சாடனர் சிலை தான் சார் இது.
அப்படியா?
ஆ அந்த சிலையை பென்சில் ஷேடிங்கா பண்ணிருக்கேன் சார்.
ஆத்தாடி ஆத்தா, பரவாயில்ல. கால பைரவர் மாதிரி இருக்காரு பிச்சாண்டவர்.
ஆமா சார். ஆ ஆமா சார், பிச்சாடனர் சார்.
ஆ
இது வந்து வியாக்கிரபாதர். இது சுவாமி சன்னதி போற பாதையில ஆஹ் நடுவழி, அதாவது நம்ம என்ட்ரி, நம்ம நுழைவாயில்ல இருக்காரு சார் வியாக்கிரபாதர்.
ஆ ஆ பரவாயில்லையே எப்பா. ஆ ஆ
இது பதஞ்சலி முனிவர், இது அதே நுழைவாயில்ல இருக்காரு.
ம் இவர் என்ன சார்?
இது இந்த தாருகவனத்து ரிஷி. இது இருட்டு மண்டபத்தில் இருக்கிற சிலை தான் சார் இது.
அப்படியா?
ஆமா சார்.
இருட்டு மண்டபத்துக்குள்ளே வெளிச்சத்தை உண்டு பண்ணிருக்கீங்களே சார்.
சார் எல்லாம் அந்த ஓவியத்தினுடைய அருள், சிவனுடைய தான் சார், எல்லாம் சிவமயம் சார்.
அருள். அப்பா. ஆ
இது வந்து கம்பத்தடி மண்டபத்தில் இருக்கிற அந்த ஒரு ரெண்டு சிலைகளை பார்த்து வரைஞ்சிருக்கேன் சார்.
ம்
ஸ்பாட்லயே வரைஞ்சேன்.
ம் ம்
ஒரு மூணு மணி நேரம் எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு சிலையா நான் பார்த்து வரைஞ்சு அளவு பார்த்து கரெக்டா வரைஞ்சிருக்கேன் பென்சில் ஓவியமா.
ம் பரவாயில்லையே. ம்
இது கம்பத்தடி மண்டபத்தில் இருக்கிற நடராஜர் சிலை, அதுதான் பண்ணியிருக்கேன்.
ம் சரிங்க சார்.
இதெல்லாம் இந்த ஒரு பிளாக் பென் ஆர்ட், பிளாக் பென்சில்லே பண்ணது.
ம் Black pencil.
Black pencil plus pen, black pen பேனா அதுல பண்ணது.
ம் ம் அழகா இருக்கு சார்.
ஆ மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
அற்புதமா வரைஞ்சிருக்கீங்க.
ஆ மிக்க நன்றி சார்.
மற்றபடி உங்களை சந்திச்சது பெரும் ம- மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார் உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ஆஹ்
உங்களுடைய வீடியோக்களையும் பார்த்து நான் ரொம்ப அதிசயப்பட்டிருக்கேன்.
அப்படிங்களா? சரிங்க சார்.
இயல்பா பேசுறது மதுரை ஸ்லாங்ல, அது உங்களை விட்டா வேற யாரும் இல்லை சார்.
ஆ அப்படியா?
ரொம்ப சிறப்பா பேசிருக்கீங்க சார். நன்றி சார், வாழ்த்துக்கள் சார்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.